காடையை வச்சு ஒரு பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி முந்திரி மிளகு தொக்கு.
பிரியாணிக்கு இந்த தொக்குக்கும் செம்ம காம்பினேஷனா.
ஜீரகத்தூளும் மிளகும் டாப்பாக இருக்குது. தனியாக தெரியுது. அந்த கட்டை முழுங்கும் போது தனியாக அந்த முந்திரியுடைய சுவை தனியாகவே தெரியுது. தொக்கு அவ்வளோ டாப்பாக இருக்குது.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே. கஷ்டன்றது வந்து ஒரு சின்ன கல் மாதிரினா கண்ணுக்கு கிட்டந்த வச்சு பார்த்தோம்னா அது உலகத்தையே மறைச்சிடும். அதே தூரத்தில் வச்சு பார்த்தோம்னா அது என்னன்னு தெரியும். தூக்கி அட்டையை போட்டுட்டு வாழ்க்கை என்னன்னு புரியுனா.
அதே கல்லை வச்சு அடிச்சுன்னு வச்சுக்க, தலை தெறிக்க ஓடும்.
நான் கஷ்டத்தை சொல்ல வந்தேனா?
கஷ்டத்தை நானும் சொல்கிறேன்.
இன்னைக்கு என்ன சமைக்க போகிறோன்னு பார்த்தோம்னா காடையை வச்சு ஒரு பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி முந்திரி மிளகு தொக்கு அட்டகாசமாக இருக்க போகுதுண்ணா. அசைவத்திலே பார்த்தோம்னா சீக்கிரம் வேகக்கூடிய கறியில் காடையை ஒன்று. அந்த மாதிரி காடையை போட்டு சும்மா அட்டகாசமான ஒரு ரிச்சான ஒரு உணவு தான் இன்றைக்கி வந்து செய்ய போகிறோம்.
இந்த காடையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இஞ்சி பூண்டு அந்த எந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி சேர்க்குறோன்றது தான் ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி இதுக்கு முக்கியமான அரவை பொருள் வந்து பார்த்திங்கன்னா முந்திரியை சேர்த்து ஒரு மிளகு சேர்த்து பண்ணுறது தான் இந்த காடை தொக்கோட ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலு. இதை தான் இன்றைக்கி செஞ்சு நம்ம மக்களுக்கு வந்து கொடுக்க போகிறோம்.
பொதுவாகவே இந்த மிளகு வறுவல், மிளகு தொக்கு அப்படின்னு பார்த்தோம்னா வெறும் மிளகை மட்டுமே நம்ம ஒரு மசாலாவாக பயன்படுத்துவோம். ஸோ இதுக்கு முக்கியமான ஒரு மசாலா இருக்குது. அது என்னன்ட்டு நாங்கள் சமைக்கும் போது சொல்கிறோம். ஏன்னா முக்கியமான மசாலா அது. ரொம்ப வாசனையாகவும் ரொம்ப சுவையாகவும் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் மசாலா தான் இன்றைக்கி. அதை வச்சு தான் இன்றைக்கி ரோட்டோர உணவுக்கு, ஒரு வேளை உணவுக்கே கஷ்டப்படுற ஏழை எளிய மக்கள் ஒரு 60லேருந்து 65 பேருக்கு சிறப்பான முறையில் கொண்டு போய் விருந்தை கொண்டு போய் சேர்க்க போகிறோம்.
இன்னைக்கு என்னென்ன கொடுக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, கோழி தம் பிரியாணி, நம்ம ஃபேவரட் பைனாப்பிள் கேசரி, தயிர் பச்சடி, இன்னைக்கு ஸ்பெஷலாக செய்கிற காடை, அவிச்ச முட்டை, வாழைப்பழம், தண்ணி பாட்டில், இது எல்லாமே வாழை இலையில பேக் பண்ணி துணி பையில போட்டு தேடி தேடி கொண்டு போய் ரோட்டில் ஒரு வேளைக்கே உணவுக்கு கஷ்டப்படுற மக்களை கொண்டு போய் கொடுக்க போறேன்னா,
காரைக்குடியிலேருந்து மதுரை வரைக்கும் எங்கெல்லாம் கஷ்டப்படுற மக்கள் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் கொண்டு போயிட்டு இந்த விருந்தை கொடுக்க போகிறோம்.
இன்னைக்கு இவ்வளவு விருந்து வைக்கிறது அந்த நல்ல உள்ளங்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா,
தஷ்வந்த் சுமன் அவங்களுடைய முதலாம் ஆண்டு பிறந்த நாளுக்காக இந்த உணவு கொடுக்குறாங்க. இந்த உணவு யார் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா அப்பா சுமன், அம்மா நிர்மலா. எங்கேருந்து கொடுக்குறாங்க? மலேசியாவிலேருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க.
நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்
நீண்ட ஆயுள், நிறை செல்வம்,
உயர் புகழ் அந்த குழந்தை பெற்று இன்னும் மென்மேலும் வளர்ந்து எல்லா செல்வங்களும் அந்த குழந்தைக்கு கிடைச்சி இன்னும் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் மீண்டும் மீண்டும் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்களின் சார்பாகவும்
புகழ்.
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். காடை முந்திரி மிளகு கறி வறுவலுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சந்தேகனே, எனக்கு ரொம்ப பிரச்சனையாவே இருக்குண்ணே.
சந்தேகம் இல்லை.
பிரச்சனையை பற்றி நீங்கள் ஏன்ட்ட கேட்கக்கூடாது தம்பி. இந்த பாருங்க, பிரச்சனையோடய வாழ்கிற ஒருத்தர் இருக்கார், அவருக்கு நிறைய அனுபவம் இருக்குது, அவர் சொல்லுவார்.
என்ன பிரச்சனை சொல்லு, நான் தீர்த்து வைக்கிறேன்.
எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் ரொம்ப பிரச்சனை சார்.
என்ன பிரச்சனை?
காலையில எந்திரிச்சாலே சம்பந்தமே இல்லாம சண்டை போடுறான் சார்.
சம்பந்தமே இல்லை சண்டை போட்டா அவதான்டா சம்சாரம்.
இது கூட பரவாயில்ல சார், மானாவாரியா கேள்வி கேட்கிறான் சார்.
மானாவரியா கேள்வி கேட்டா அவதான் மனைவி.
இதுக்கெல்லாமே நாங்கள் அடிக்கும் போகணுமா சார்?
அடங்கி போறவன் தான் ஹஸ்பண்ட்ரா.
இதுக்கெல்லாம் என் பொண்டாட்டியே தேவையில்ல சார்.
நான் காடை முந்திரி மிளகு தொக்குக்கு வந்து தேவையான பொருள் பார்க்க போகிறோம். செஞ்சு கொடுத்த உடனே உன் பொண்டாட்டி கொண்டு கொடு, சண்டை சமாதானம் ஆகிடும்.
ஓகே.
இந்த சங்கத்தை எங்கேயோ பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்குது.
நீங்களும் கொண்டு போய் கொடுத்துருக்கீங்க.
செக்கெண்ணெய், சுத்தமான கடலெண்ணெய், சுருள் பட்டை, சோம்பு, கருவேப்பிலை, நீட்டு வாக்கில் வெட்டின இஞ்சி, அதே நீட்டு வாக்கில் வெட்டின பூண்டு, பச்சை மிளகாய், கொத்தமல்லின ஸ்லைஸாக வெட்டின வெங்காயம், ஸ்லைஸாக வெட்டின தக்காளி, மஞ்சள் தூள், தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, சீரகத்தூள், மிளகுத்தூள், முந்திரி பருப்பு, தூள் உப்பு. இதோட காடனை வெட்டி கழுவி வச்ச காடை. 1 கிலோ காடை வீட்டில் எடுத்தீங்கன்னா அதுக்கு வெறும் 40 கிராம் முந்திரி இந்த மாதிரி சேர்த்து தண்ணியை ஊற்றி அரைச்சிக்க வேண்டியதானே.
எந்த ஊரில் 1 கிலோ காடை கொடுக்குறாங்க?
அதானே.
ஒரு 6 காடைக்கு நம்ம அளவு சொல்லிக்கலாம்ண்ணா.
40 கிராம் முந்திரி சேர்த்து அரைச்சிக்க போகிறேனே.
இது ஒரு 10 நிமிஷம் ஊட்டணும். 100 கிராம் அளவுக்கு செக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க.
ஐயா எண்ணெய் மிதமான சூட்டில் வந்துருச்சு. ஒரு 4 பட்டை இந்த மாதிரி உடச்சி சேர்த்துங்க. ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு.
சோம்பு வாசனைண்ணா
அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலை, 50 கிராம் அளவுக்கு பூண்டு வெட்டி சேர்த்துக்கோங்க. அதே 50 கிராம் அளவுக்கு இஞ்சி வெட்டி சேர்த்துக்கோங்க.
இந்த மாதிரி நீட்டாக வெட்டி சேர்க்கணுங்க. இந்த ரெசிபிக்கு நீட்டாக நீட்டாக அப்போதான் நம்ம சாப்பிடும் போது ஒவ்வொரு வாய்க்கும் மாட்டும். இந்த அளவு வந்தால் போதும். இஞ்சி பூண்டோட வாசனை நல்லா அந்த எண்ணெயில் ஏறிக்கணும். நம்ம போட்ட அந்த தாளிப்பு பொருளோட அடுத்தது வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கணும்.
ஒரு 150 கிராம் அளவுக்கு வெங்காயம். நாங்கள் ஒரு 60-65 பேருக்கு பண்ணுறதுனால பெரிய வெங்காயம் பயன்படுத்துகிறோம். நீங்கள் வீட்டில் ஒரு 6 காடைன்னு போது சின்ன வெங்காயம் பயன்படுத்தினா இன்னும் சுவை கூடுதலாக இருக்கும்.
நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வரணும்ண்ணா.
வெங்காயம் நமக்கு இந்த அளவு வதங்கினா போதும். இந்த நேரத்தில் ஒரு 200 கிராம் அளவு தக்காளி நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுட்டு தக்காளி சேர்த்து இந்த வெங்காயம் தக்காளி வதக்கும் போது ஒரு அரை கைப்பிடி அளவு மல்லி நல்லா தொக்குக்கு ஏற்ற மாதிரி அந்த பக்குவத்தில் நல்லா வதங்கி வரணுங்க. ரெண்டும்
தக்காளியும் வெங்காயம் வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்துக்கிறேனே.
சீக்கிரம் வதங்கி வரும்.
இந்த தக்காளி கூடயே ஒரு 4 பச்சை மிளகாய் அப்படியே முழுசாக சேர்த்துக்கோங்க.
கீராம ஏன் சேர்க்குறீங்க?
கீரைனா இந்த மசாலா தொக்கில் விதை வந்து பரவி காரம் வந்து அதிகமாகிடும். இதுக்கப்புறம் நம்ம காரப்பொடி மசாலாலாம் சேர்ப்போம், வேறு ரொம்ப காரம் ஹெவி ஆகிடும். அதனால ஐயா லைட்டாக தொக்குக்கு ஏற்றாலும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறோம். தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வந்து போச்சு. இந்த நேரத்தில் அப்படியே மசாலா பொருட்கள் சேர்க்க போகிறோம். கார மசாலாக்கள் 3/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு வர மிளகாய் தூள்.
அதே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இதுலேயே இந்த மசாலா பச்சை வாடை போகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறோம்.
சும்மா தொக்கு எப்படி இருக்குது பாருங்க.
நாக்கு அப்படியே ஊறுதுண்ணா, ஊறுது.
ஊறுதா? ஏன் அரிப்பூச்சி கடிச்சிட்டியா?
காடை சேர்த்துக்கிறோம்.
சைகைகளை மாறுது. என்ன ஒன்று இருக்கிற கறியில ரொம்ப சாஃப்டான கறி நம்ம காடை கறினா.
ம்.
அப்படியே காடை கொஞ்சம் வேகணும்.
முத்து முத்தா புதிருக்கோ வாழைக்கண்ணு.
வந்தது நீ கத்துற கத்துல உள்ள போட போகுதுறப்பா.
தோட்டத்தில்
எவ்வளோ நாளாக வளர்த்த எங்கள் அப்பாவுக்கு தானே சத்தியமாக இதுக்கு நன்றி சொல்லணும். அப்பாவுக்கு தான் தினமும் காலையில் எந்திரிச்ச உடனே ஃபஸ்ட்டு வேலை ஒரு செடிங்களுக்கு தண்ணி ஊற்றுறது தான். செம்மையாக வந்துட்டு இருக்கா.
கன்ஃபார்ம்
வாழை வந்து நம்மளுக்கு பொண்ணு மாதிரி.
இன்னும் மாரி
ஆமாண்ணே, குழந்தை பெத்தெடுக்கிற தாய் மாதிரிண்ணே இவ.
பா.
இவ என் தாய் மீனாட்சி.
நம்ம ஊற வச்சு அரைச்சி கொண்டு வந்துக்கிற முந்திரி பருப்பு ஒரு முக்கால் வேக்காட்டில் இப்போ காடை சூப்பராக நம்ம தொக்கோடு வந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம சேர்த்துக்கிறோம். சிறப்பான காடை. அப்படியே அலசின தண்ணிங்க, முந்திரி அலசின தண்ணி அப்படியே ஊற்றிக்கிறோம்.
பா இறக்குங்க ஐயா. வேற மாதிரி வேற மாதிரி மாறுதா?
பார்த்துருப்பீங்க, முந்திரி பேஸ்டெல்லாம் அரைச்சி போட்டிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி மசாலாலாம் சேர்த்துருக்கோம். அதில் ஒரு மசாலா மட்டும் நிறுத்தி வச்சுருப்போம், அதுதான் ஜீரக மசாலா. இப்போ ஜீரகத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகத்தூள், ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவு கருப்பு மிளகுத்தூள்.
ஜீரகத்தூள் நல்லா ஒரு கைப்பிடி அளவு மல்லி அப்படியே ஒரு மிக்ஸ் பண்ணி இறக்கிற போகிறோம்.
அடா டா டா டா. பாபா பாபா. தரமான சிக்கன் பிரியாணி தம்மு அடிக்கிறோம்.
வருதா வருதா வருதா? எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
பூ மாதிரி இருக்கு ஐயா.
ஜூஸியாக இருக்குது பாருங்க.
நம்ம ஃபேவரட் பைனாப்பிள் கேசரி பக்கா ரெடி ஆயிடுதா?
ஒருவேளை உணவுக்கே கஷ்டப்படுற ரோட்டோர மக்களுக்கு ரைத்தா பேக் பண்ணுறேன்னு.
ரைத்தா.
ஆமாண்ணே, தாராளமாக வைக்கிறோண்ணே. பைனாப்பிள் கேசரி.
மசாலா சும்மா வேற மாதிரி இருக்கு.
மசாலா இல்லைண்ணே, இது தொகு.
தொக்கு.
காடே மணக்கும் போது வீடு மணக்காதா?
காடை மசாலா காடே மணக்குதா?
நான் காடை முந்திரி மிளகு தொக்கு ஒரு தூக்கு தூக்க போறேனா?
தூக்கிட்டேண்ணா.
நான் எப்பயுமே டன்டா.
அங்கப்பா
அப்படியே ஜூஸை விரல விட்டு சும்மா பிச்சால பஞ்சு பஞ்சு மாதிரி வருது. பிரியாணிக்கும் இந்த தொக்குக்கும் செம்ம காம்பினேஷனாக மிளகோட காரம் நல்லாவே தெரியுது. கடைசியில் போட்ட அந்த ஜீரகத்தூளோட மனம் ஃபுல்லாக காடை ஃபுல்லாக ஏறி அந்த தொக்கு ஃபுல்லாக நம்ம செம்ம டேஸ்ட்டு.
தட்டே அந்த பக்கம் போயிடுச்சுன்னா இங்கிட்டு கொஞ்சம் கருணை காட்டுங்கப்பா.
அந்த தொக்கோடைய மசாலா, அந்த முந்திரி சாரோட
பார்த்தாலே தெரியல, வாயில ஓரத்தில் ஒட்டி இருக்கு பாருங்க.
அண்ணா ரெண்டு காலுப்பா. இந்த தொக்கோட ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முந்திரியோட பேஸ்ட்டு ப்ளஸ் நம்ம இந்த இஞ்சி பூண்டு அவ்வளோ நீட் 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 நீட்டாக கட் பண்ணி நம்ம பேஸ்ட்டாக கூட சேர்த்துருந்தா கண்டிப்பாக சுவை கிடைக்கும். ஆனால் நீட் நீட்டாக கட் பண்ணி சேர்த்தது அது ஒவ்வொரு வாயும் சாப்பிடும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இந்த கிரேவியோட இந்த பிரியாணியோட சாப்பிடும்போது கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவோம்.
அந்த இஞ்சி பூண்டு வந்து நம்ம வாயில் தட்டு போடுறது நல்லா இருக்கு. அதே போல் ஜீரகத்தூளும் மிளகும் டாப்பாக இருக்குது. தனியாக தெரியுது. அந்த கட்டை முழுங்கும் போது தனியாக அந்த முந்திரியுடைய சுவை தனியாகவே தெரியுது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குண்ணா. காடை தான் கால் சின்னதாக போச்சு, அது ஒன்று தான் குறைய ஒழிய தொக்கு அவ்வளோ டாப்பாக இருக்குது.
சோறே பார்க்காத மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கேன். இல்லை சார்,
செம்மையா இருக்குண்ணா.
காடை தொக்கு அருமையாக வந்திருக்குண்ணா. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.
குழந்தை தஷ்வந்த் சுமந்த், அந்த குழந்தையோட முதல் வருட பிறந்த நாளுக்காக தட்டப்படலாம் விருந்து தயார் பண்ணியாச்சு. நம்மளுக்கும் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கும் இப்போ நம்ம சாப்பிட்டாச்சு. இதை அப்படியே கொண்டு போயிட்டு ஏழை எளிய மக்களுக்கு விருந்தாக கொடுக்க போகிறோம். கடை மசாலா பார்சலுங்களா?
ஆமாம், மசாலாவோட அப்படியே சாந்தோட அப்படியே போடுறோம். அப்பா
சிக்கன் பிரியாணியாண்ணா?
இல்லை தம்பி, கோழிக்கறி பிரியாணி.
ரெண்டு ஒன்று தானா? அள்ளி வைனா பீஸா வேற லெவல்.
கோழிக்கறி பிரியாணியும் அவிச்ச முட்டையும் இருக்குது. ஒரு கேசரி, ஒரு தயிர் பச்சடி, இன்றைக்கி ஸ்பெஷல் காடை, ஒரு வாழைப்பழம், ஒரு குடிநீர்.
கோடை.
இப்போ மதிய விருந்துக்கு பார்சல் எல்லாம் பக்காவாக தயாராகிடுச்சு. எல்லாத்துலையும் வாழை இலையில மடித்து கவரில் போட்டு சூப்பராக வச்சாச்சு. இப்போ எடுத்துன்னு போயிட்டு மக்களை தேடி சும்மா அட்டகாசமான தட்டப்படலான விருந்து கொடுக்க போகிறோம்.
ஐயா சாப்பாடு இருக்கு. வாழ்க்கை. தஷ்வந்த் சுமன் மலேசியாலேருந்து இந்த விருந்தை கொடுக்க சொல்லியிருக்காங்க அவங்க பிறந்த நாளுக்காக. தஷ்வந்த் சுமன் அவங்க பிறந்த நாளுக்காக மலேசியாலேருந்து இந்த விருந்தை கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ரொம்ப நன்றி.
பிரியாணி இருக்கு, சாப்பிடுங்க ஐயா.
தஸ்வந்த் சுமன் அந்த குழந்தையோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
பிறந்த நாள்
பிரியாணி இருக்கியா, சாப்பிடுங்க. நான் தஸ்வந்த் சுமன் அவங்களோட பிறந்த நாளுக்காக, முதல் வருட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க. சிக்கன் பிரியாணி சாப்பிடுங்க. அம்மா, தஸ்வந்த் சுமன் அவங்களோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
அவங்க நீண்ட ஆயுளோட நோய் நொடியெல்லாம் சீரும் சிறப்புமா வாழணும். எங்களை போகிற அனாதைக்கு முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணணும். அதுதான்.
தஸ்வந்த் சுமன் அவங்களோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்கய்யா. தஸ்வந்த் சுமன் அவங்களோட முதலோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்கய்யா.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பாட்டி, தஸ்வந்த் சுமன் அவங்களோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
சிக்கன் பிரியாணி காடெல்லாம் இருக்கு, சாப்பிடுங்க.
பிறந்த நாள் வாழ்த்து.
ஐயா, தஸ்வந்த் சுமன் அவங்களோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க மலேசியாலேருந்து.
பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க, முதல் வருடம் பிறந்த நாளுக்காக.
தஸ்வந்த் சுமன் அவங்களோட முதல்வரோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க. தஸ்வந்த் சுமன் அவங்களோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்கம்மா. சிக்கன் பிரியாணி இருக்குமா, சாப்பிடுங்க. ஐயா, தஸ்வந்த் சுமன் அவங்களோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க மலேசியாலேருந்து. தஸ்வந்த் சுமன் அவங்களோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
வணக்கம் சாமி, வாழ்த்து. 100 ஆண்டுக்கு 100 ஆண்டுக்கு இருக்கணும் என் பிள்ளை.
ஐயா, தஸ்வந்த் சுமன் அவங்களோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க. ஐயா, தஸ்வந்த் சுமன் அவங்களோட முதல்வரோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க மலேசியாலேருந்து.
ஐயா, பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
தஸ்வந்த் சுமன் அவங்களோட முதல்வரோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
சரிங்க.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
நன்றி. சாப்பாடு.
சரி சரி. தஸ்வந்த் சுமன் அவங்களோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்குங்கய்யா.
சிக்கன் பிரியாணி இருக்குமா?
வீடே இல்லாத தர்மம் எடுக்கிற கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு தடப்புடலான விருந்து சிறப்பான முறையில் கொடுத்தோன்னா.
அதுவும் இன்னைக்கு நம்ம செஞ்ச ஸ்பெஷல் காடை முந்திரி மிளகு தொக்கோட கொண்டு போயிட்டு கோழிக்கறி பிரியாணி விருந்து கொடுத்துருக்கோம். நாங்களும் சுவைச்சோம். இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா தஷ்வந்த் சுமன். அந்த குழந்தையோட முதல் வருட பிறந்தநாளுக்காக குழந்தையை வாழ்த்தி உணவு கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள், அப்பா சுமன், அம்மா நிர்மலா.
மலேசியாவில இருந்து கொடுத்துருக்காங்கண்ணா. அந்த நல்ல உள்ளங்கள் இன்னும் மேலும் மேலும் வளர்ந்த பல செல்வங்களை பெற்று நூறாண்டு காலம் வாழணும், இன்னும் மேலும் மேலும் கஷ்டப்படுற மக்களுக்கு உதவணும்னு katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் பசியார்ன ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஹாப்பி பர்த்டே குட்டி.
இந்த மாதிரி உதவி மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த மாதிரி உதவி செய்யணும்னு நினைச்சாலும் நம்ம சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. katrathukaialavu சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்லயும் பேஜ் இருக்கு, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லயும் பேஜ் இருக்கு, பேஜ் நேம் katrathukaialavu பாண்டி. இந்த பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.